கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய ஆறாம் வசனம் இவ்விதமாக சொல்கிறது, உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று. ஒருவேளை வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகத்திலே நாம் அநேக சூழ்நிலையின் வழியாக பயணித்து கொண்டிருக்கிறோம். வாகனத்திலே சென்று கொண்டிருக்கிறோம். இருசக்கர வாகனமாக இருக்கலாம், நான்கு சக்கர வாகனமாக இருக்கலாம். அதிலே பல மைல் தூரங்கள் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். பயணிக்கும் போது நம்முடைய சிந்தையிலே, நம்முடைய எண்ணத்திலே பல காரியங்களை சிந்தித்து கொண்டிருக்கிறோம், பல எண்ணங்களை நினைத்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நம் குடும்பத்தை நினைத்து கொண்டே பயணித்து கொண்டிருக்கிறோம், பணிகளை நினைத்து கொண்டே பயணித்து கொண்டிருக்கிறோம். அலுவலகத்தில் நாம் வேலை செய்தோம் என்று சொன்னால் அங்கே இருக்கிறதான இடையூறுகளை அல்லது அங்கே இருக்கிறதான பணியின் காரியங்களை நினைத்து கொண்டு பயணித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். யாரை நினைக்க வேண்டும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நினைத்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே பயணிக்க வேண்டும். இரண்டாவதாக, அப்படி ஆண்டவரை நினைத்து கொள்ளும்போது நமக்கு என்ன கிடைக்கிறது? அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஒருவேளை நாம் போகிற பாதையிலே பல மோசமான பாதைகள் இருக்கலாம், பள்ளங்கள் இருக்கலாம், மேடுகள் இருக்கலாம், அல்லது பயங்கரங்கள் இருக்கலாம், பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் எல்லா சூழ்நிலையிலிருந்தும் ஆண்டவரை நாம் நினைத்து கொண்டு நம்முடைய பயணத்தை தொடங்கும் போது, நம்முடைய பயணம் செய்யும் போது, கர்த்தரை நாம் நினைத்து கொண்டு பயணம் செய்யும் போது அது ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய பயணம் வெற்றிகரமாக இருக்கும். நம்முடைய பாதை செவ்வையான பாதையாக இருக்கும் என்று சொல்லி கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். ஒருவேளை பல சூழ்நிலையின் மத்தியிலே, பல கண்ணோட்டத்தில், எண்ணத்தில், சிந்தனையில் நாம் பயணித்து கொண்டிருப்போமானால் இன்றைக்கு நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு பொருத்தனை எடுப்போம். ஆண்டவரை நாம் நினைக்க வேண்டும், ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டும். அப்படி துதி சத்தத்தோடு ஜெப துணியோடு கூட நாம் பயணிக்கும் போது நம்முடைய பயணத்திலே ஆண்டவர் வருகிற தேவனாக இருக்கிறார். ஆமென்.